ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நம்ம இது வரைக்கும் திருவாசகத்துல 30 வரிகளுக்கான விளக்கத்தை நம்ம பார்த்திருக்கோம். அடுத்த 5 வரிகளுக்கான விளக்கத்தை இன்னைக்கு பார்க்கலாம். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாகின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானம் ஆகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. இந்த வரிகளோட விளக்கத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற, அதாவது நான் முக்தி அடையறதுக்கு என் மனசுக்குள்ள ஓம் அப்படின்ற ஒளிய போல நிலைச்சிருக்கிற உண்மையானவனே அப்படின்னு சொல்லிட்டு பொருள். உய்ய அப்படின்னா முக்தி அடையிறது, அதுக்கப்புறம் வாழ்க்கையில துன்பங்கள்ல இருந்து விடுதலை பெறது. என் உள்ளத்துள், என் உள்ளத்துல, என் மனசுக்குள்ள, ஓங்காரமாய் நின்ற ஓம் அப்படின்ற பிரணவ மந்திரத்தை குறிக்குது. இந்த மந்திரம் படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்ற முத்தொழிலையும் உகரம், அகரம், மகரம் அப்படின்ற 3 எழுத்துக்களையும் உடையது. சிவபெருமானை வந்து ஓங்கார ஒலிக்கு ஒப்பானவனா நம்ம உள்ளத்துக்குள்ள நிலைச்சு நிறுத்தி, நம்ம வந்து அவர் வந்து ஒரு முழுமையான ஒரு கடவுளா நம்ம மனசுக்குள்ள நிலைச்சு நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்றது பொருள்.
மெய்யா விமலா விடைப்பாகா, மெய்யானவனே, உண்மையானவனே, மாசற்றவனே, தூய்மையானவனே, இடப்ப வாகனத்தை உடையவனே. இடப்ப வாகனம் அப்படின்னா காளை இல்லைன்னா நந்தியை தான் வந்து இடப்ப வாகனம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனோட வாகனம் இல்லையா நந்தி பகவானும் காளையும். ஸோ அதனால வந்து அதைத்தான் வந்து இடப்ப வாகனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. வேதங்கள் எல்லாம் சிவபெருமான ஐயனே அப்படின்னு ரொம்ப உயர்வா துதிச்சோம். அதுக்கப்புறம் ஒரு பரந்த ஒரு பெரிய ஒரு மனசுடைய ஒரு இயல்பை உடைய சிவபெருமான வந்து மாணிக்க வாசகர் வந்து போற்றி அந்த வரிகளை எழுதியிருக்காரு. வெய்யாய் தனியாய், வெப்பத்தோட சுற்ற தன்மையாகவும் குளிர்ச்சியோட குளிர்தன்மையாகவும் இருக்கக்கூடியவரே. இயமான நாம் விமலா, அதாவது நம்மளோட ஆத்மாவை ஆட்கொண்டவரே, மாசற்றவரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வரிகள்ல மாணிக்க வாசகர் சொல்லியிருக்காரு. பொய்யாகின எல்லாம் போயகல வந்தருளி, என்னை விட்டு பொய்யான விஷயங்கள் எல்லாம் நீங்கி போயிட்டு மெய்யான சிவபெருமானே குருவா வந்து எனக்கு எழுந்தருளி எனக்கு அருள் செய்யறாரு இல்லையா, அதைத்தான் வந்து மாணிக்க வாசகர் எழுதியிருக்காரு. எவ்வளவு அழகா எழுதியிருக்காரு இல்லையா. மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, மெய்ஞானமாகிய அதாவது ஒரு உண்மையான ஒரு ஞானமா இருக்கிற ஒளி வீசுற மெய் சுடரே, உண்மை மெய்ச்சுடரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே, எந்த ஞானமுமே இல்லாத எனக்கு நன்மையையும் இன்பத்தையும் மட்டுமே, நன்மை, இன்பம், மகிழ்ச்சி இதை மட்டுமே எனக்கு கொடுத்திருக்கிற இறைவனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இந்த வரிகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எந்த அறிவுமே இல்லாத எனக்கு இவ்வளோ நன்மையும் இவ்வளோ வந்து சிறப்பும் இதெல்லாம் வந்து புரிய வச்சு நமக்கு சொல்றாரு இல்லையா. இப்ப நான் இதை படிச்சு நான் புரிஞ்சுக்கிட்டு நான் சொல்றேன் அப்படின்னாலுமே அதுவுமே எனக்கு சிவபெருமான் கொடுத்த ஒரு நல்ல விஷயம் தானே. அதனால அதுவுமே நான் ரொம்ப இந்த வரிகள் அதனாலதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே, எனக்கு அறியாமையை போக்கி நல்ல அறிவை கொடுக்கிறவரா திகழ்பவரே இறைவனே அப்படின்னு சொல்றாங்க.
அறியாமை அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு புரியாம ஒரு விஷயம் பண்ணுவோம் இல்லையா? இப்போ இது இது செஞ்சா என்ன நடக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. பட்டுன்னு நம்ம அதை செஞ்சிருவோம். செஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கான பலனை நம்ம அனுபவிப்போம் இல்லையா? சோ அந்த மாதிரிலாம் நான் வந்து தெரியாம எந்த செயலையும் செய்ய முடியாத அளவுக்கு எனக்கு ஒரு அறிவு கொடுப்பாரு. இப்ப நான் எந்த செயல் செஞ்சாலும் இதனால எனக்கு என்ன நடக்கும் அப்படின்றத நான் வந்து யோசிக்க முடியும் என்னால. அதுக்கான தன்மையை, அதுக்கான அறிவை வந்து எனக்கு கடவுள் கொடுத்திருக்காரு, கொடுப்பாரு, கொடுக்குறாரு, கொடுத்திருக்காரு அப்படின்றதான் வந்து இந்த வரிகள்ல வந்து மாணிக்கவாசகர் சொல்லியிருக்காரு. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்களேன். அப்போ நம்ம கடவுள் கிட்ட போக போக நமக்கு வந்து நம்மளோட அறியாமையெல்லாம் நீங்கி நம்ம இந்த செயலை ஏன் செய்யறோம், எதுக்கு செய்யறோம் அப்படின்றத நமக்கு நல்லாவே புரிய வச்சிருவாரு. சோ அதுக்கான ஒரு அறிவை நமக்கு புகட்டிடுவாரு அப்படின்றத மாணிக்கவாசகர் அவரோட வரிகள்ல எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்களேன். இது வந்து நம்ம படிக்கிறது மட்டும் இல்ல, நம்ம அதை புரிஞ்சிக்கும் போது நம்ம இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களை நம்ம எடுத்து நமக்கும் அந்த அறிவு அப்படின்ற நமக்கும் அந்த அறிவை வந்து அவர் புகட்டுறாரு அப்படின்றத நம்மளால ரியலைஸ் பண்ண முடியும். ஸோ இந்த வரிகளும் அதுக்கான விளக்கங்களும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அடுத்த வீடியோல சந்திப்போம். நான் உங்க Travel With Radii. ஓம் நம சிவாய.